தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நான் உன்னை ராஜாவாகத்தானே உண்டு பண்ணினேன், ஏன் இப்படி அடிமையாக இருக்கிறாய்? இயேசு ராஜாதி ராஜா, ராஜாவுக்கெல்லாம் ராஜா, அண்ட சராசரங்களை ஆளுகிறவர் என்றால் நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாயிற்றே, நாம் ஏன் அடிமையா இருக்கிறோம்? ஆதியாகம புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், The book of Genesis chapter two verse twenty-eight இப்படி சொல்லுகிறது, பூமியை கீழ்ப்படுத்தி, நீங்க பூமியை உங்க ஆளுகைக்குள்ள கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களை, சமுத்திரத்தின் மச்சங்கள் என்ன, கடல்ல இருக்கிற எல்லா உயிரினங்களையும், ஆகாயத்து பறவைகளை, வானத்தில் இருக்கிற அத்தனை பறக்கிற பறவைகளையும், பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும், பூமியில யாரெல்லாம் நடக்கிறாங்களோ, அது மிருகமா இருக்கட்டும், பாம்பா இருக்கட்டும், தேலா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், மனுஷியா இருக்கட்டும், ஏன் சாத்தானாய் கூட இருக்கட்டும், சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் எங்கே போயிற்று? நீங்களும் நானும் ஏதேன் தோட்டத்திலே ராஜாவாக ராணியாக இருக்க வேண்டியவர்கள். இப்பொழுது நாம் எப்படி இருக்கிறோம்? கூனி குறுகி போய் இருக்கிறோம். பாவத்திலே வீழ்ந்துவிட்டு அழுது புலம்பி கொண்டிருக்கிறோம். நோய் நோக்காடுகளிலே பிடிக்கப்பட்டு அலைக்கழிக்கப்படுகிறோம். பில்லி சூனிய கட்டுகள் அவதிப்படுகிறோம். செய்வினைகளிலே அவதிப்படுகிறோம். ஏன் இப்படி என்றால், பாவம் செய்கிற சாத்தான் ஒரு சர்ப்பத்தின் வடிவிலே வந்து அன்று உங்கள் மூதாதையர் என் மூதாதையரான ஆதாமை ஏவாளை ஏமாற்றினான். ஏமாற்றப்பட்டுவிட்ட காரணத்தினாலே பாவத்திற்கு அடிமைகளாய்விட்டார்கள். நீங்களும் நானும் கூட இன்றளவும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறோம் என்றால் அது சாத்தானின் ஆளுகைக்குள்ளாக நாம் சென்று விடுகிறோம்.
ராஜாவாய் ராணியாய் இருக்க வேண்டிய நீங்களும் நானும் அடிமைகளாய் கட்டப்பட்டு சாத்தானின் கரங்களில் வைக்கப்பட்டிருக்கிறோம். மாறாக நம்மை படைத்த இயேசு, பூமியிலே வந்து உங்களையும் என்னையும் பார்த்த இயேசு எப்படி இருக்கிறார்? வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினேழு பதினான்கு இவ்வாறு சொல்கிறது. The book of Revelation chapter seventeen verse fourteen. கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார். உங்களுடைய கடவுள் என்னுடைய கடவுள் கர்த்தாதி கர்த்தர் ராஜாவா இருக்கிற காரணத்தினாலே அவர்களை ஜெயிப்பார். எப்பேற்பட்ட போர் போராட்டங்கள் பிரச்சனைகள் சாத்தானுடைய கிருபைகள் பூமியிலே இருந்த பொழுது கூட ஆண்டவர் அவைகளை ஜெயித்தார். அவரோடு கூட இருக்கிறவர்களும் நீங்களும் நானும் அந்த இயேசுவோடு, இந்த இயேசுவின் ஜீவ வார்த்தையோடு கூட இருப்போமேயானால் அழைக்கப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள். நீங்க அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு உண்மையுள்ளவர்களாய் இல்லை என்றால் இந்த ராஜாவின் வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள். ஜீவ புத்தகத்திலே உங்கள் பெயர் எழுதப்பட வேண்டும் என்றால் இந்த வேத புத்தகத்தை வாசித்து பழகிக் கொள்ளுங்கள். ரெண்டு யோவான் பதினெட்டு முப்பத்தி ஆறு இவ்வாறு சொல்கிறது. Two Second John chapter eighteen verse thirty six இவ்வாறு சொல்கிறது. My kingdom is not of this world. என்னுடைய அரியணை இந்த உலகத்திலே இல்லை. இயேசுவின் அரியணை இந்த உலகத்திலே இல்லை, பரலோகத்தில் இருக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசி முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார், ஆயிரம் தலைமுறைக்கு கிருபை செய்கிறவர். உங்க தலைமுறை என் தலைமுறை, உங்க பிள்ளை என் பிள்ளைக்கு இல்லைங்க, ஆயிரம் தலைமுறைக்கு கிருபை செய்கிறவர். நீங்க இயேசுவை நேசித்து பாருங்க, அந்த ராஜாவுக்கு உண்மையான மகனாய் மகளாய் இருந்து பாருங்க, ஆயிரம் தலைமுறைக்கு கிருபை செய்கிறவர். அவர் அரசருக்கெல்லாம் அரசர் என்று ஏசாயா தீர்க்கதரிசி முன்னரே அறிவித்தார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறிலிருந்து ஏழு வசனங்களின் சாராம்சத்தை சொல்லுகிறேன். A child is born to us. ஒரு குழந்தை நமக்கு பிறந்தார், கொடுக்கப்பட்டது. The government shall be on his shoulder.
ராஜ்யங்கள் அவருடைய தோளிலே இருக்கும். மைட்டி காட், மகா பெரியவரான கடவுள். சிலர் காஞ்சிபுரத்துல இருக்கிற சிலர் மகா பெரியவர்வாங்க. மகா பெரியவர் ஒருவரே, அவர்தான் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வங்களை காட்டிலும் உண்மை உள்ளவர். சிலர் பிறந்தார்கள் பூமியிலே, நான் கடவுளின் அவதாரம் என்று சொன்னார்கள், மரித்து போய்விட்டார்கள். எல்லா ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா யூத குலத்தில இருந்தா வெளிப்பட்டாங்க. ஒரே ஒருவர் மட்டும்தான் ப்ராஃபிட் சொல்லிட்டு இருந்தாரு, அவர் யூத குலத்திலிருந்து எழுப்பப்படவில்லை. அவர் ஒரு புத்தகத்தை கொடுத்து பூமியையே கெடுத்துட்டார். முகமது என்பவர் அவருடைய பெயர். அவர் சொல்லுகிறார், இயேசு கடவுளா? இயேசு கடவுள் தாங்க, மைட்டி காட். தானியேல் ஆகமம் ஏழாம் அதிகாரம் பதிமூணிலிருந்து பதினாலு வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் இவ்வாறு சொல்கிறது. தானியேல் ஒரு சொப்பனத்தை காண்கிறார், ஒரு கனவு காண்கிறார். என்ன கனவு, எப்பேற்பட்ட கனவு என்று பார்க்கும் பொழுது, I saw in the night vision, இரவிலே நான் ஒரு கனவு கண்டேன். And behold, with the clouds of heaven there came like a son of man. மேக கூட்டத்தின் நடுவே தேவகுமாரன் வருகிறதை நான் பார்த்தேன். And to him was given dominion and glory and the kingdom, that all people, nations, language should serve him. அவருக்கு எல்லா அதிகாரமும், டொமினியன் என்றால் power to rule and control, sovereign authority, எல்லாரையும் ஆளுகை செய்கின்ற ஒரு சிறப்பு அதிகாரம், அந்தஸ்து இயேசுவுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. யாரை ஆளுகிற அதிகாரம்? எல்லா மக்களையும் எல்லா தேசத்தையும் ஆளுகிற அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு சில மதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல தான் ஆரம்பிக்கப்பட்டது. பாலைவனத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. பாலைவனத்தின் தேவன் அவங்க. ஆனா நம்ம இயேசு அப்படி இல்லை, நம்ம பிதா அப்படி இல்லை, பரிசுத்த ஆவியானவர் அப்படி இல்லை. எல்லாரையும் ஆளுகை செய்ய வேண்டும், எல்லா மொழி பேசுபவர்களையும் ஆளுகை செய்ய வேண்டும். எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள அண்ட சராசரத்திற்கும் அவர் தாங்க கடவுள்.
ஒன்று திமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதிமூணிலிருந்து பதினைந்து வசனங்களை பார்க்கும் பொழுது, Lord Jesus is blessed and only sovereign King of kings and Lord of lords. இயேசு ஒருவர் தாமே அதீதி வல்லமை உடையவர். அதிகாரம் முழுவதும் அவர் கையிலே இருக்கிறது. கிங் ஆஃப் கிங்ஸ், அரசருக்கெல்லாம் அரசர், லார்ட் ஆஃப் லார்ட்ஸ். எப்பேற்பட்ட ஒரு வசனம் பாருங்க. அப்பேற்பட்ட ஆண்டவரை தொழுது கொள்கிற பாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் கிடைத்தது. இனி நீங்கள் அடிமைகளின் பிள்ளைகள் அல்ல, ஆண்டவரின் பிள்ளைகள். பாவத்தின் பிள்ளைகள் அல்ல, பரிசுத்தத்தின் பிள்ளைகள். எத்தனை தடவை பாவம் செய்தாலும் ஆண்டவரை பார்த்து மன்னிப்பு கேளுங்கள். அவர் மன்னிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். திருவெளிப்பாடு புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறு வசனங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலிருந்து ஆறு வசனங்கள். Jesus, ruler of the kings on earth, to him glory and dominion forever and ever. இயேசு கிறிஸ்துவே உலகத்தை ஆளுகிற ஆண்டவர். அவருக்கே சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் என்றும் எப்பொழுதும் ஆமேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை விட வேறு என்னங்க வேணும்? உங்க அரசர் ராஜாதி ராஜா, என் அரசர் ராஜாதி ராஜா, உங்களை காண என்னை காண இரு கரம் விரித்தவராய் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, என்னிடம் வருவாயா? அரசருக்கெல்லாம் அரசராய் இருக்கிற நான் உன்னை ஆண்டியாய் விட்டு விடுவேனா? செல்வங்களை வைத்து கொண்டிருக்கிற நான் உனக்கு செல்வத்தை கொடுக்காமல் போய்விடுவேனா? உலகத்தையே வழிநடத்துகிற பரிசு பொருட்களை வைத்திருக்கிற நான் உனக்கு பரிசை கொடுக்காமல் இருப்பேனா? சுகத்தை பரிபூர்ணமாய் வைத்திருக்கிற நான் உன்னை சுகவீனமாய் வைப்பேனா? சந்தோஷத்திலே என் பரலோகத்திலே மக்கள் எல்லோரும் களி கூர்ந்து இருக்கும் பொழுது என் மகனாகிய உன்னை, என் மகளாகிய உன்னை துக்கத்திலே இருக்க வைப்பேனா? என்னிடத்திலே வா என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம், Revelation chapter nineteen verse sixteen. கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா என்று அவருடைய ஆடையிலும் தொடையிலும் எழுதியிருந்தது.
இயேசு அப்பான்னு சொல்ற ஜெபிக்கிற நீங்க அவருடைய ஆடையில ராஜாதி ராஜான்னு எழுதியிருந்தா நீங்க போடுற ஆடையிலும் அந்த ராஜாதி ராஜாவுடைய மகன் மகள் என்று இருக்கணும். அவருடைய தொடையில ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்று எழுதி இருக்குமே ஆனால் உங்கள் தொடையிலும் என் தொடையிலும் ராஜாவின் குமாரன் ராஜாவின் குமாரத்தி என்று எழுதியிருக்க வேண்டும். அப்படி எழுதி இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்க. இல்லைன்னா ஆண்டவரே நான் உம்மை விட்டு விலகி போய்விட்டேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, உம்முடைய குமாரனாய் உம்முடைய குமாரத்தியாய் என்று ஆண்டவரிடம் வேண்டுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வசனங்களை கேட்டு தியானித்து அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க ராஜாவின் குமாரனாய் ராஜாவின் குமாரத்தியாய் இருப்பீங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.